பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறை வளாகம் முன்னாடி சசிகலா ஆதரவாளர்களின் கார்கள் திடீர்னு தாக்கப்பட்டுச்சு. இதுக்கு என்ன காரணங்கிற பரபரப்பு பின்னணி தகவல்கள் இப்ப வெளியாயிருக்கு. சொத்து குவிப்பு வழக்குல சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் இவங்க மூணு பேரும் நேற்று பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறை வளாகத்துல இருக்கிற கோர்ட்ல சரணடைஞ்சாங்க. இதுக்காக சசிகலா உள்ளிட்டோர் கார் மூலமா சென்னையில இருந்து பெங்களூர் கிளம்பி வந்தாங்க. அவங்களோட பத்துக்கும் மேற்பட்ட கார்கள்ல அவங்களோட ஆதரவாளர்களும் திரண்டு வந்தாங்க. சிறை வளாகம் வந்தோன்னே சசிகலாவோட கார் மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்பட்டுச்சு. கூட வந்தவர்களோட கார்கள்லாம் வெளியவே நிறுத்தப்பட்டுச்சு. அப்போ திடீர்னு சிலர் அந்த கார்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க. இதுல அஞ்சு கார்களுடைய கண்ணாடிகள்லாம் உடைஞ்சுது. இதனால அந்த இடத்துல கொஞ்சம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. உடனடியா போலீசார் தலையிட்டு தாக்குதல் நடத்தினவங்கள லேசா தடியடி நடத்தி விரட்டி அடிச்சாங்க. மெயின் ரோடுங்கிறனால இந்த சம்பவம் அங்க பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த சம்பவம் குறித்து டிவி சேனலுக்கு பேட்டி அளிச்ச சசிகலா ஆதரவாளர்கள் சில பேரு தமிழக பதிவெண் கொண்ட வாகனங்களை தான் குறி வச்சு தாக்குனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்குதான் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கு. இது குறித்து சம்பவ இடத்துல இருந்த பத்திரிகையாளர்கள் சொல்லும் போது உண்மையிலே தாக்குதல் நடத்தினவங்களே அதிமுகவினர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் தாக்குதல் நடத்தினாங்க, சசிகலாவோட வந்த வாகனங்கள் மட்டும்தான் தாக்கப்பட்டுச்சு, தமிழக பதிவெண் கொண்ட வேற எந்த வாகனமும் தாக்கப்படல, வழக்கம் போலதான் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த தாக்குதலை காரணம் காட்டி சசிகலாவுக்கு பெங்களூர்ல பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி அவரை பெங்களூர் சிறையிலிருந்து சென்னைக்கு மாற்றும் திட்டமா இது இருக்கலாம் அப்படின்னு தெரியுது. அதனால இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டதுன்னு சொல்றாங்க. இரு மாநில பிரச்சனை மாதிரி மாத்தி சசிகலா உள்ளிட்டோரை தமிழக சிறைக்கு மாற்றும் திட்டத்துல இது மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் எழுது. இது போல சிறை மாற்றம்ங்கிறது சட்டப்படி சாத்தியம்தான். விஐபி கைதிகள் சொந்த ஊர் சிறைக்கு மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்கன்னா பரிசீலிக்க சிறை நிர்வாகத்தால முடியும். அந்த அடிப்படையில தான் இப்படி ஒரு செட்டப் தாக்குதல் நடந்ததோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.